Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பாலக்காடில் தான் இருக்கோம். ஒரு பெட்ரோல் பம்பில் ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஒரு கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். இங்கேருந்து ஒரு 24 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ வாங்க கைஸ், அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போக ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு தூக்கம் போட்டாச்சு, காலைல எழுந்துச்சி குளிச்சாச்சு, அப்படியே நீ கிளம்ப தான் போகிறோம். ஸோ வாங்க, மறக்காமல் கிச்சுடைய லைக்ஸை சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்த கோயில் தான் மலப்புரமில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இங்கே வந்தீங்கன்னா எப்போனாலும் தண்ணி இருக்கும் கோயிலை சுற்றி. ஸோ வாங்க, அதை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே உள்ளே வந்தீங்கன்னா காவி முண்டு தான் உடுத்துட்டு போகணும். நம்ம கொண்டு வந்தாலும் உடுத்துக்கலாம். ஆர் நம்ம வந்து இங்கே வந்து இந்த ரூமில் இருக்கோம், அதை கூட எடுத்துக்கலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே தண்ணி தான் இருக்குது. இதில் தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ உள்ள வேஸ்ட் எதுவும் போடாதீங்க. இங்கே பாருங்கள், தண்ணியில் தான் நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள். ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கோம். உள்ளே வந்து ஒரு நந்தி வாசலில் இருக்கும். அது போக உள்ளே வந்து ஒரு சிவன் இருக்குமா, இப்போ வந்து தெரியாதான். சிவராத்திரிக்கு மட்டும்தான் அதுக்கு அதை வந்து பூஜை பண்ணி வழிபடுவாங்களாம். அன்னைக்கு அவ்வளோ தண்ணியை வெளியில் எடுத்துகிட்டு அன்னைக்கு ஒரு நாள் தான் சிவன் காட்சி கொடுப்பாராம். ஸோ அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வரீங்கன்னா மலப்புரமில் இருக்குது. வந்தீங்கன்னா சிவராத்திரிக்கு வந்தீங்கன்னா அந்த சிவன் பார்க்கலாம். கோயிலை சுற்றியும் தண்ணி தான், உள்ளே போனாலும் தண்ணி தான். ஸோ வேறு மாதிரி இருக்குது கைஸ். அந்த பூசாரிகிட்ட சொன்னேன், அவங்களும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பிரதிஷ்டான்னு சொன்னாங்க. அது எப்படின்னா, சாமி இருக்கும், அதை சுற்றி ரைட்லேயும் போயிட்டு ஒரு சைடாக லெஃப்ட்லேயும் போயிட்டு அப்படியே வந்து அப்படியே வெளியில் வரணும் அப்படின்னாங்க. ஸோ வந்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இது பாருங்கள், கோயிலை சுற்றி தண்ணி தான் இருக்குது. இங்கேயும் ஒரு குளம் மாதிரி இருக்குது. தண்ணி கலர் தான் கைஸ் வேறு மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது கோயில். வந்தீங்கன்னா பாருங்கள், 365 நாளும் தண்ணியில் தான் இருப்பாராம் சிவன். அதுக்கப்புறம் அந்த சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் சிவனை வெளியில் எடுப்பாங்களாம். தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்து சிவன் காட்சி தருவாராம். வந்தீங்கன்னா பாருங்கள். ஸோ வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம். ஸோ மக்களே, இங்கே பாருங்கள், கோயில் செட்டப்பே ஒரு வேறு மாதிரி இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்குது கோயில். நம்ம கிளம்பி இங்கே வந்து அப்படியே சாமி கும்பிட்டு இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா மீன்லாம் கிடக்கு. குட்டி குட்டி மீனும் இருக்குது, பெரிய பெரிய மீனும் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி மீன் இருக்குது, வெளியில் வந்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மீன் இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம். இதுதான் உள்ளே இந்த இதுக்குள்ளே தான் சிவன் இருக்கார். அது இப்போ தெரியாது, கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம அப்படியே அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு வந்துட்டோம். பீஸ்ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்குது. சுற்றி தண்ணி தான், உள்ளேயும் தண்ணி தான். போர்டு செட்டப்பில் கோயில், உள்ளே ஃபுல்லாக மீன், வெளியிலையும் மீன், பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருக்குது, அங்கேயும் மீன். இங்கே வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கலாம்.
காவி கொண்டு வரலைன்னா அதை கட்டிக்கலாம். ஸோ அதாங்க கைஸ், இவ்வளோ தான் அந்த கோயில். வேறு மாதிரி இருக்குது. சிவராத்திரிக்கு வந்தீங்கன்னா சிவன் வெளியில் காட்சி தருவார். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபைனலாக நம்ம அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்து கைஸ். நல்ல காலைல பீஸ்ஃபுல்லாக அமைஞ்சுது மார்னிங். அதே மாதிரி இங்கே வந்து 9:30, காலைல 6 மணி டு 9:30 வரைக்கும் உண்டா. அப்படி ஆள் வந்தாங்கன்னா 10:30 வரைக்கும் இருக்குமா. ஸோ அதான் இந்த கோயிலில். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா டாய்லெட்டும் இருக்குது, குளிக்கவும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடி போனீங்கன்னா குளத்துலையும் குளிச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதனால் எந்த குறையும் இல்லை. ஸோ வந்து அந்த உள்ளே வந்து எப்போவுமே ஃபுல்லாகவே கோயில் சுற்றி தண்ணி இருக்கும். ஆனால் வந்து அந்த சிவராத்திரிக்கு மட்டும் தண்ணி உள்ளேருந்து எடுப்பாங்க. வெளியில் வந்து அந்த வெயில் டைமில் ட்ரை ஆகும். ஸோ அப்படியே வந்து இந்த அண்ணாண்ட தான் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். நான் இந்த அண்ணாண்ட தான் அப்படியே பேசிகிட்டு ஜாலியாக இருந்து. இந்த அண்ணாக்கு 34 வயசு ஆகுதா? 34 மாதிரியா இருக்காங்க. அப்படியே அந்த அண்ணா வந்து ஒரு ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் ஏதோ ஒர்க் பண்ணாங்க போல். அப்புறம் வண்டியை பார்த்துட்டு என்ன பண்ண ஏது பண்ணேன்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட அப்படியே பேசிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். கோயில் ஏது டைம் விசேஷமாக இருக்கும்?
கோயில் മിഥുന മാസത്തിൽ മകന്നാളിൽ ഇനിയിപ്പോൾ ജനുവരി ഡിസംബറോട് കൂടി ഉത്സവം இருக்கும். 7 ഡേയ്സിൽ ആന മേളമൊക്കെ ആയിട്ട് ആനയെല്ലാം വരും.
ஆனா எல்லாம் வருமா?
അവിടെ തന്നെ ഡിസംബർ ജനുവരിയോട് കൂടി.
ஜனவரி, டிசம்பர் ஜனவரியில். ஆ
മലയാള മാസം ധനുമാസത്തിൽ മകന്നാളിൽ, ധനുവിൽ മകന്നാളിൽ കൊടിയേറ്റം.
ஆ தனுனா
ധനുമാസം മന്ത് മാർച്ച് ഇല്ല, ഡിസംബർ ജനുവരിയിൽ വരും.
ஏது மாதம்? மார்ச்சா? டிசம்பர் ஜனவரி. ஆ
അന്നേക്ക് മണ്ഡലകാലം കഴിഞ്ഞിട്ട് സ്വാമി ശബരിമല സീസൺ കഴിഞ്ഞാൽ അവിടെ ഉത്സവം ഉണ്ടാവും.
ம்
അത് കഴിഞ്ഞ് മിഥുന മാസത്തിൽ മകന്നാളിൽ, അതായത് ജൂൺ ജൂലൈയിൽ അവിടെ 1008 കൂടം ജലാഭിഷേകം, അത് വിശേഷം.
ஜூன் ஜூலையில். ஓகே.
പിന്നെ ശിവരാത്രിക്ക് മെയിൻ തണ്ണിയെല്ലാം വറ്റിച്ച് ശ്രീകോവിൽക്കുള്ളിലെ പൂജയുണ്ടാവും.
சிவராத்திரிக்கு மெயின். ஓகே.
പിന്നെ വിശേഷ വഴിപാടെന്ന് പറഞ്ഞാൽ ഉമാമഹേശ്വര പൂജ, അതായത് കല്യാണത്തേക്ക്, കല്യാണം കഴിയാത്തവർക്ക്, മക്കളില്ലാത്തവർക്ക്, കുഴന്ത പൊറക്കവർക്കൊക്കെ ഉമാമഹേശ്വര പൂജ.
தாலி கட்டு
താലി കെട്ടല്ല, കല്യാണ പ്രശ്നം എന്നാൽ ഇങ്ങനെ പൂജ ചെയ്യുക, അപ്പോൾ കല്യാണം നടക്കും.
பூஜை மாதிரி. ஆ
അങ്ങനെ വിശേഷ പൂജ എല്ലാ മാസവും രണ്ടാമത്തെ നാലാമത്തെ ഞായറാഴ്ച.
கல்யாணம் நடக்கும். அது எப்போ, எந்த மாதம்? நாலாமத்த ஞாயிற்றுக்கிழமை.
ഞായറാഴ്ച. അതെ, അല്ലല്ല, second Sunday fourth Sunday
Second Sunday fourth Sunday வந்து இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பிறக்காதவங்களுக்கு பூஜை நடக்கும்.
പൂജ, സ്പെഷ്യൽ പൂജ இருக்கும்.
வந்தீங்கன்னா நம்ம பூஜை அட்டன் பண்ண எல்லாம் சால்வ் ஆயிரும்.
അതെ, പൂജ. ഓക്കെ
ஓகே, சரி, ஓகேண்ணா, நன்றி.
ഓക്കെ, welcome.
அங்கே சூப்பராக எல்லாம் சொல்லி தந்தாங்க. ஸோ கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க வந்து இந்த செகண்ட் சண்டே ஃபோர்த் சண்டே வந்தீங்கன்னா பூஜை நடக்குமா, அதில் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
നിങ്ങൾ വിളിച്ചിരുന്നോ? സ്വാമി വിളിച്ചിരുന്നേ?
ஸோ வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம்.
വഴിപാട്.
கைஸ், நம்ம ஃபைனலாக கோயிலில் ஃபுல்லாக பார்த்து அந்த அண்ணா கூட பேசிட்டு, நீங்கள் சண்டே இங்கே வந்தீங்கன்னா அன்னதானம் உண்டா. பகலில் வந்து 6 to 9:30 வரை 9:30 வரை ஓப்பன் க்ளோசிங் டைமு காலையில். அதே மாதிரி ஆட்கள் வந்துட்டு இருந்ததுன்னா 10:30 வரைக்கும் கூட வச்சுப்பாங்களாம். அதே மாதிரி ஈவினிங்கும் அதே மாதிரி 6 to 9 இருக்குது. ஸோ இப்போ தான் இந்த கோயில் ஒரு மாதிரி ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. எல்லோரும் ஒரு வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. நீங்கள் எதாவது வேண்டுதல் வச்சா கூட நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள் முடிச்சுட்டு அடுத்து வந்து எங்கே போகிறோன்னா கேரளங்குண்டு வாட்டர் ஃபால்ஸ் தான் போகிறோம். அது இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே தான் இனி போக போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். டைம் 10:40 கிட்ட ஆகுது. ஸோ வாங்க அப்படியே வண்டி எடுத்து கிளம்பலாம் வாங்க. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா கேரளம்குண்டு வாட்டர் ஃபால் தான் போயிட்டுருக்கோம். அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலேருந்து இந்த கேரளம்குண்டு வாட்டர் ஃபால் ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் தான். சூப்பராக இருக்கும் அந்த ஃபால்ஸ். அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்தீங்கன்னா இந்த கேரளங்குண்டு வாட்டர் ஃபால்ஸும் போங்க. மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் கோப்ரோ மழையாக இருக்கனால தான் கோப்ரோவில் வீடியோ எதுவும் எடுக்கலை. அது சவுண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால நான் ஃபோன்லேயே மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மழை இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் நான் கோப்ரோ மாட்டல. ஸோ பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு அது சேஃப்டி தான் முக்கியம். ஸோ நம்ம இப்போ கேரளம்குண்டு வாட்டர் ஃபால் தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கேரளம்குண்டு வாட்டர் ஃபால் இன்னும் 4.9 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் போட்டாலே எக்ஸாக்டாக போயிடலாம். போகிற வழியில் அந்த க்ளவுட் பெட்ஸ்லாம் இறங்கி சூப்பராக இருக்குது. அப்படியே ரசிச்சுட்டே போங்க. ஒரு 10 கிலோமீட்டர் வேறு மாதிரி இருக்குது. ஸோ போனீங்கன்னா வந்தீங்கன்னா மஸ்ட்டு விசிட் கேரளம்குண்டு வாட்டர் ஃபால். வேறு மாதிரி இருக்குது வழியெல்லாம். மேக்ஸிமம் முடிஞ்சால் ஜூலை மன்சூனில் பாருங்கள். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து கேரளம்குண்டு வாட்டர் ஃபால் வந்துட்டோம். இங்கே வந்து அந்த ரோடு ஒன்று பெருசாக ஒரு கட் அவுட் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து பெரிய ஒரு ஏத்தம், வண்டி ஏறாதுன்னு நினச்சேன். வண்டி அசால்ட்டாக சர்ரு புருன்னு ஏறிட்டு சரியான ஏத்தம் கைஸ் அது. அப்படியே இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிட்டே இருந்தால் போதும். இங்கே பார்க்கிங் இருக்குது. அது நமக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா, அதுக்கப்புறம் பார்க்கிங் 10 ரூபா, மொத்தம் 30 ரூபா கொடுத்துட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். ஸோ இது ஒரு 100 200 மீட்ரு போகணும் அப்படின்னாங்க. ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு போயிட்டு காட்டுறேன். வந்தீங்கன்னா இங்கே ஒரு வழி மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி வந்து இப்படி நம்ம போகிற மாதிரி இருக்கும். Welcome to Keralamkundu water fall. So வந்தாச்சு. வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பையா இருக்காங்க. கைஸ், இங்கே போகிறதுக்கு நல்லா வழியெல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. ஸ்டீல்லே போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைடு போய் பார்க்கணுன்னா அங்கே போய் பார்த்துக்கலாம். So 500 members who litter this place. குப்பையாக்காமல் பார்த்துக்கோங்க. யாராவது குப்பை போட்டாங்கன்னா 5000 ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு மாதிரி வேற மாதிரி கொட்டுது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கேரளம் குண்டு ஃபால்ஸையும் பார்த்துட்டோங்க கைஸ். இங்கே பாருங்கள், வேற மாதிரி இருக்குது. இதாங்க கைஸ் கேரளம் குண்டு வாட்டர் ஃபால். இப்போ நம்ம ஹெவியாக மழை பெய்யறதுனால முன்னாடிலாம் குளிக்க அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ குளிக்க அலோடு இல்லை. இறங்குன்னா அந்த ரோப்பை பிடிச்சி தான் இறங்கணும் போல். இந்த ரோப்பை பிடிச்சி தான் எல்லோரும் இறங்குவாங்க, பார்த்துருக்கேன். அது இப்போ அலோடு இல்லை, அதனால குளிக்கவும் முடியாது. தண்ணி வேற மாதிரி இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, சொர்க்கம் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம குளிக்க முடியாது, இன்னைக்கு கொஞ்சம் மன்சூன் முடிஞ்சாதான் குளிக்க முடியும் போல். வேற மாதிரி இருக்குது தனியாக. வாங்க அப்படியே பார்க்கலாம். டேட்டு ஜூலை 22. இன்னைக்குள்ள நிலவரப்படி கேரளங்குண்டு வாட்டர் ஃபால்ஸில் not allowed to குளிக்க. ஆனால் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பங்கமாக இருக்குது ஐஸ் ஃபால்ஸு. ஆனால் என்ன குளிக்க தான் முடியாது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வேற மாதிரி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்த பிளேஸு ஃபைனலாக நம்ம வந்துட்டோம். ஆனால் என்ன குளிக்க மட்டும் தான் முடியாது. எப்படி குளிக்க போவாங்கன்னா அந்த கயிறு ஒன்று போட்டிருக்காங்க, அதுலேருந்து அப்படியே போயிட்டு இறங்கி குளிக்க போவாங்க. ஸோ இப்போ வந்து யாரையும் குளிக்க விடலை. ஸோ இதாங்க is today update. So வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மழை பெய்யுது, எப்படியும் குளிக்க முடியாது. அதனால் லைட்டாக பார்த்தாச்சு, ஃபால்ஸ் எப்படின்னு பார்த்தாச்சு. நீ அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இனி ஒரு ஜூலை முடிஞ்சு வாங்க, ஜூலை முடிஞ்சு கொஞ்சம் மழை கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் வாங்க, குளிக்க விடுவாங்க. ஸோ வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நவம்பரில் தான் குளிக்க விடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு மட்டும் போகலாம். குளிக்க நீ வந்து வாய்ப்பே கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு அதான் அந்த இதில் தான் என்ட்ரி பாயிண்ட் இருக்குது. அங்கேருந்து ஒரு 300 மீட்டர் நடந்தால் போதும். ஈஸி தான், ரொம்ப ஈஸியாக போயிடலாம். குளிக்கணுன்னா தான் அந்த ரோப்பு பிடிச்சி இறங்க மாதிரி இருக்கும். இது நவம்பர் டிசம்பரில் தான் குளிக்க விடுவாங்க. இப்போ யாரும் குளிக்கலான்னு மட்டும் வந்துடாங்க. சும்மானா வந்து கிளைமேட் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போகலாம். அந்த ஆஃப் ரோடு பங்கமாக இருந்து. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா நம்ம லக்கேஜையும் இங்கே வச்சுக்கலாம். லாக்கரும் இருக்குது, அதுக்கு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. வந்தீங்கன்னா வச்சுக்கலாம். இனி குளிக்கணும்னு நினைக்கிறவங்க நவம்பர் டிசம்பரில் வாங்க. சும்மா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வாங்க, சரியான தண்ணியாக இருக்குது. ஸோ கிட்ஸுக்கு பார்க்கும் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கேரளம் குண்டு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு பார்க்கிங்க்கு. இங்கே தான் நம்ம பைக் பார்க்கிங் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்க்கிங் என்ன இருக்குது, அதுலேருந்து அப்படியே கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். யாரும் டிக்கெட் எடுக்காமல் நேராக அங்கே எங்கேயா போயிடாதீங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே கீழே பார்க்க போகணும், நேராக யாரும் போயிடாதீங்க. ஸோ வாங்க அப்படியே நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போயிட்டு பார்க்கலாம். மழை கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து கூட்டப்புழா டேம்னு ஒரு லொக்கேஷன் இருக்குது, அங்கே தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு கடையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக 2 பழம் வாங்கி சாப்பிட்டு 3 அண்ணா வாங்கிட்டு இந்த அண்ணா கடையெல்லாம் வாங்கினா அப்புறம் ஒரு ஒரு ஆளையாக பார்த்துட்ருக்கோம். இந்த அண்ணா காசர்கோடு. அப்படி இவங்களை பார்த்து அப்படி அவங்க என்ன பண்ண எல்லோரும் கேட்டாங்க. அப்படி பார்த்து பேசிட்டு அப்படி போயிட்டுருக்கோம். அந்த சிரிப்பு தான் வேணும், சிரிப்பு தான் வேணும். ஸோ அப்படியே நம்ம பார்த்துட்டு அப்படியே போகிறோம், கிளம்புறோம். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். டைம் 1:53 ஆகுது. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா நிலம்பூர் தான் போயிட்டுருக்கோம். இன்னும் நமக்கு ஒரு 8.3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. வேறு வர வழியெலாம் இருக்குல்ல, தராங்க அந்த மாதிரி இருக்குது. இந்த கேரளம் குண்டு டு கூட்டப்புழா டேம் போகிற வழி சத்தியமாக வேறு மாதிரி இருந்து கைஸ். ஆனால் வர வழி ஃபுல்லாகவே. ஸோ வந்தீங்கன்னா இந்த ரூட் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தீங்கன்னா ஒரே நாளில் மூணு லொக்கேஷன் கவர் பண்ணலாம். இந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில், KERALAMKUNDU water fall, அதுக்கப்புறம் அந்த கூட்டப்புழா டேம், டிகே காலனின்னு சொல்லுவாங்க. அந்த 3 பிளேஸும் கவர் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் போயிட்டுருக்கோம். கிளைமேட்டும் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மாறி மாறி வருது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கூட்டப்புழா ஃபால்ஸ் போகிறதுக்கு இதுதான் என்ட்ரி. இந்த ஒரு சின்ன ஒரு கடை இருக்கும். இங்கே ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இன்னொரு கடை இருக்கும். உள்ளே போனீங்கன்னா இன்னொரு கடை இருக்கும். அது பக்கத்தில் தான் அருவி இருக்குது குளிக்கிறதுக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க எல்லோரும். கைஸ், நம்ம ஃபைனலாக அந்த கூட்டப்புழா செக் டேம் வந்துட்டோம். சரியான கூட்டம். இங்கே வந்தீங்கன்னா கூட்டப்புழா செக் டேம் மேப்பில் போட்டிங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடலாம். அங்கே வந்தோடனே ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்கும். அதுலேருந்து அப்படியே நேராக கீழே இறங்கி வந்தீங்கன்னா வண்டி வரும். இந்த இடம் வரைக்கும் வண்டி வரும். அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த குளிக்கிற இடம் தான். ஸோ வாங்க அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இந்த குளிக்கிற இடம் வந்துடும். ஆனால் பார்த்து குளிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ வாங்க நான் உங்களை அப்படியே போயிட்டு காட்டுறேன். கூட்டமாக வந்தீங்கன்னா ஃபன் பண்ணலாம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஸோ மக்களே, அப்படியே வந்தீங்கன்னா இதான் அந்த ஸ்பாட்டு. இங்கே தான் எல்லாம் குளித்து ஃபன் பண்ணி வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, அப்படியே ஜாலியாக அப்படியே போகலாம். இங்கே பாருங்க, வேறு மாதிரி இருக்குது ஸ்பாட்டு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. ஆள் வந்து வந்து போய்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. வேற மாதிரி இருக்கு ஸ்பாட்டு. மழை வேற இப்போ பெஞ்சிட்டு இருக்கு. ஃபுல்லாக மக்கள் தான், மக்கள் வெள்ளத்தில் தான். இங்கே பாருங்க கூட்டப்புழா டேம் எப்படி போகுதுன்னு, பயங்கரமாக போகுது. ஸோ வாங்க அப்படியே ஃபைனலாக நம்மளும் வந்துட்டோம். இங்கே இந்த ஒரு வியூக்கு தான் கைஸ் நான் பிளாஸ்ட் ஆகிட்டேன். இங்கே பாருங்க தண்ணி கலரை மட்டும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. பாருங்க எப்படி போகுதுன்னு. கூட்டப்புழா செக் டேம்னு போட்டால் வந்துடும். லொக்கேஷனு தரமாக இருக்கு. இங்கே பாருங்க பாய்ஸ்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. சோமா இருக்கு தண்ணி கலரு, அப்பா வெறித்தனமா இருக்கு. ஸோ வாங்க அப்படி பார்க்கலாம். வேற மாதிரி இருக்கு ஸ்பாட்டு. ஆனால் என்ன தண்ணி தான் வெறித்தனமாக ஓடுது. சேஃபாக குளிக்கணும் வந்தீங்கன்னா. சும்மா வந்துட்டு பார்த்துட்டு கூட போங்க. இதில் மட்டும் குளிங்க, சேஃப் தான். ஸோ இங்கெல்லாம் இறங்கிறா இங்கே அங்கே அடிச்சுட்டு அப்படியே போயிடும். ஸோ வாங்க அப்படியே பார்க்கலாம் என்னன்னு. கைஸ் இங்கே பாருங்க, கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்துட்டு இருக்கு. தண்ணி செம குளிர், பயங்கரமாக இருக்கு. இங்கே பாருங்க இடுப்பளவுக்கு இருக்கு. சேஃபாக போகணும். ஸோ வாங்க அப்படியே குளிக்கணுமா வேண்டாமான்னு யோசனையாக இருக்குது. குளிச்சானா ஈரமாகும். ஆல்ரெடி அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மாற்றணும். டவல் இல்லை, டவல் வேணால் வாங்கி பார்ப்போம் வாங்க. இங்கே நேரம் மட்டும் விழுந்துடாதீங்க, காணாமல் போயிடும் உங்களுக்கு. சரியான வழி. நேராக விழுந்தேன், அது அப்படியே தள்ள இதில் உள்ளே போயிட்டேன். போன இதில் அடி பயங்கரமாக ஒன்று விழுந்துச்சு.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான் ஆகுது, இன்றைக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்போ வீக்கெண்ட்னா என்ன கூட்டம் இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஸோ வாங்க அப்படியே நம்ம குளிச்சாச்சு, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கூட்டப்புழா டிகே காலனியா, டிகே காலனி அங்கே வரைக்கும் இதான் அந்த இடம். இங்கே வரைக்கும் நம்ம வண்டி வரும். இங்கே வந்தீங்கன்னா ஜூஸு, இந்த கொஞ்சம் சாதனங்கள்லாம் கிடைக்கும், டவலு, ஷார்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா வாங்க, வெளியிலேயும் ஒரு கடை இருக்குது. ஸோ இங்கே வரைக்கும் வண்டி வந்துட்டு, ஸோ நம்ம வண்டியை தான் எல்லோரும் பார்த்து எங்கே போகிறோம் என்ன ஏது எல்லோரும் கேட்டு விசாரித்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை கேட்க போகவே நம்ம வண்டி ரைடை நிறுத்தவே கூடாது, என்ன ஒரு இது வந்தாலும் அப்படி தோணுது. எல்லாருமே வண்டியை பார்த்துட்டு அப்படி இப்படி இங்கே எங்கெல்லாம் போகிறான்னா பார்த்து அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பாயசம் கொடுத்துருந்தாங்க, அதை இவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே இவங்கள்ட்ட அப்படியே ஜாலியாக பேசிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்கள் பேர் என்ன?
சல்மான் கான்.
சல்மான் கான். உங்கள் பேர்?
அசீஸ்.
அசீஸ். உங்கள் பேர்?
ரியாஸ் கான்.
ஆ, ரியாஸ் கான்.
ரியாஸ் கான்.
எல்லா கானும் இங்கே தான் நிற்காங்க. ஸோ அப்படியே இவங்கள்ட்ட பார்த்துட்டு அப்படியே இங்கே பாயசம் குடிச்சிட்டு ஃபன் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ கைஸ், இங்கே ஃபால்ஸு, கூட்டப்புழா ஃபால்ஸு போகிறதுக்கு இதான் என்ட்ரி. இந்த ஒரு சின்ன ஒரு கடை இருக்கும், இங்கே ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இன்னொரு கடை இருக்கும். உள்ளே போனீங்கன்னா இன்னொரு கடை இருக்கும், அது பக்கத்தில் தான் அருவி இருக்குது குளிக்கிறதுக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க எல்லோரும். ஸோ நம்ம அப்படியே கிளம்புறோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ மார்னிங் அப்படியே நம்ம அர்த்தநாதீஸ்வரர் கோயில் போயிட்டு, KERALAMKUNDU வாட்டர் ஃபால் போயிட்டு, கூட்டப்புழா செக் டேம் அந்த இடத்துக்கும் போயிட்டு ஒரே நாளில் 3 லொக்கேஷன் கவர் பண்ணலாம். பைக் ஆர் காரில் வந்தீங்கன்னா 3 லொக்கேஷன் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். 3 அடுத்தடுத்து அடுத்து தான் வரும். ஸோ ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பைக்கு ஆர் காரில் பிளான் பண்ணிக்கோங்க. அந்த KERALAMKUNDU water ஃபால்லாம் கம்ப்ளீட்டாக ஏத்தமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக கவர் பண்ணலாம். அந்த 3 முடிச்சுட்டு மலப்புரம் கோழிக்கோடு நடுவில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், அவர் வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே தான் இருக்கோம் இப்போது. அப்படியே அவர்கிட்ட பேசிட்டு கொஞ்சம் ட்ரிப்புக்கெலாம் பிளான் பண்ணிட்டு சூப்பராக ஃபன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேறு லெவலில் இருக்குது கேரளா. கேரளாவே ஒரு கிட்டத்தட்ட 900 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு ஊர்லேருந்து தொடங்கி. இன்றைக்கி வந்து 11 நாள் கிட்ட ஆகுது. ஸோ வேறு லெவலில் ட்ரிப் போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம ஓட்டினதும் கிடையாது, போனதும் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். ஸோ ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியாச்சு. இனி அடுத்து எங்கே போகிறேன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த video like, share, subscribe, comment பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye, see you guys. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys.